மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே இனிதான சுரகான இனிதான சுரகான இசை மேதையே. நீரும் எங்கெங்கு சென்றே நாரதரே நாரதரே நீரும் எங்கெங்கு சென்றே நாரதரே நாரதரே நாரதரே. நீரும் எங்கெங்கு சென்று நேராக தேதோ கண்டே நீரும் எங்கெங்கு சென்று நேரா ஏதேதோ கண்டீர் நீரும் எங்கெங்கு சென்று நேராக தேதோ கண்டீர் கண்டதை என்னிடத்தில் கனிவோடு உரைத்திடுவீர் கண்டதை என்னிடத்தில் கனிவோடு உரைத்திடுவீர் இனிதான சுரங்கான இனிதான சுரங்கான இசை மேதையே. நாரதரே, என்றுமல்லாத தாங்களுடைய முகத்தை நோக்குகின்ற பொழுது மகிழ்ச்சி பூரிப்பு தென்படுகிறது, கனிவு தென்படுகிறது. வருகின்ற மார்க்கத்தில் ஏதாவது கொண்டு வந்திருந்தால் என்னுடைய கரத்திலே தாருங்கள், அல்லது கண்டு வந்திருந்தால் அச்செய்தியை தாங்கள் திருவாய் மலர்ந்து உரைக்க வேண்டும், நான் செவியார கேட்க வேண்டும். கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா என்று அதிகாலை பொழுது எழுந்தது. நேமனிஷ்டைகளை முடித்தீர்கள். 14 லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்திலே உங்களுக்காக வேலுமலை சாரல் மத்தியிலே பூலோகத்திலே குறிஞ்சி நிலத்திலே ஒரு அழகான அற்புதமான கனியை அடியேன் கண்டு வந்தேன் முருகா.
கனி என்று சொன்னவுடனே கவலை உண்டாகிறது. தாங்கள் ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்து அதனால மிஞ்சியது கோவண துணி.
ஆமா முருகா, ஆமா
இருந்தாலும் பழனி என்ற படை வீடு கிட்டியது.
கிட்டியது மூன்றாவது படை வீடு.
இப்பொழுது கண்டு வந்த கனியினால பெருமைகள் கிடைக்குமா?
ஆறாவது படை வீடு கிடைக்க காத்திருக்கின்றது.
அப்படியா?
கனிப்பிரியன் கந்தன் அல்லவா? நீங்கள் கனியை பார்த்த மாத்திரத்திலே கந்தனுடைய ஞாபகம் வந்தது.
ஓஹோ,
கந்தனே சமர்ப்பணமாக வேண்டும் என்று சொல்லி வந்தேன். ஓடி ஓடி வந்தேன். அந்த கனியின் பெருமை உங்களிடத்திலே கூறுகின்றேன்.
கனியுடைய பெருமையை பொருட்கள் பார்க்கலாம்.
அடைவதற்கு வழியை தேடுங்கள் முருகா. எப்படி தெரியுமா கனியின் பெருமை? சக்கரவாகம்
மாங்கனிக்கும் தேய் கதளி வங்கனிக்கும் மேல் நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனோ பூரித்தே நான் பூரித்தே நான்.
மாங்கனிக்கோ தேங்கதலே மங்கனிக்குமே இருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா. பூரித்தே முருகா.
அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா குமரா முருகா முருகையா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கினி மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை,
மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை,
ஊர்வலி ஏற்றாயடா கருணா உன்பலி கொண்டேனடா கருணா உன்பலி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்கார் என்பது வல்லவன் வகுத்ததடா கருணா வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா. மாங்கனிக்கும் தேங்கதலி வன்கணிக்கு மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டவன உரித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீராக. மா வாழை பலா என்று சொல்லக்கூடிய முக்கனியோட உயர்வான கனியை தன் அடியேன் உங்களுக்காக கண்டு வந்தேன் முருகா.
மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணிக்கும் மேன்மையான கனி, பெருமையான கனி.
உயர்வான கனி, மேன்மையான, பெருமையான.
அப்பேற்பட்ட கனிக்கு சிலாக்கியம் உண்டா?
கேளுங்கள் முருகா.
சிலாக்கியம் என்ன முனியே?
என்ன முனியே வரும் மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கலந்த கணிதனை குற்ற மார்க்கத்தில் கலந்த கணிதனை குற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவைதரும் தென்கனியே முருகா குமரா முருகா.
சுவை தரும் தேன்கனியே முருகாது, சுவை தரும் தேன்கனியே.
ஹலோ, நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே கனியே கனியே.
அதை உற்று நோக்குகின்ற பொழுது மெய்வாய் செவி கண் மூக்கு என்று சொல்லக்கூடிய
பஞ்சேந்திரங்களுக்கும் சுவை கொடுக்கும்.
பஞ்சபூதங்களுக்கும்
அதாவது பஞ்சேந்திரங்கள், அதாவது மெய் வாய் கண் மூக்கு செவி.
பஞ்சேந்திரங்கள் செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கும் சுவை தரக்கூடிய கனி. வித்தியாசமான கனியாக அல்லவா இருக்கிறது, வினோதமான கனியாக அல்லவா இருக்கிறது. பேர்பட்ட கனியை எட்டாவது கொம்பினில் இருக்கும் கனியே. பச்சைகள் கண்டால் நாரதரே. பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வே.
பக்திகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பச்சமுடனே செல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமா?
ஆமா முருகா,
காரணம் என்ன? இரு கிளைகளுக்கு இடையில் இருக்கிறதா அல்லது இலை மறைவில் இருக்கிறதா?
ஆக இலைமரபு காய்மரபாகத்தான் கனி இருக்கின்றது.
இருக்க வேண்டும் அல்லவா?
பட்சிகள் கண்டால் பறந்து ஓடும் என்று ஏன் சொன்னேன் என்றால், பட்சிகளுக்கு எட்டாத உயரத்தில் நான் கண்டு வந்த கனி.
எட்டாத உயரத்தில் இருக்கிறதா?
ஆமா,
எட்டாத கொம்பினில் இருக்கும் கனியே, எட்டாத கொம்பினில் இருந்திடும் கனியே.
நாரதரே, ஏன்னா தாங்கள் பார்த்து வந்தது கனி அல்ல, கன்னி என்பதனை உணர்ந்தேன் நான்.
எட்டு பிடிக்கிற கொம்புண்டு கன்னி. காரணம் என்னோட ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியில நிற்கிறதா இல்லையா?
நிக்கலாமா?
அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற இரு மாதுகளுக்கு நீங்கள் தானே வாக்கை கொடுத்தீர்கள். இல்லை அவள் சுந்தர, அதாவது மூற்றவள் அமிர்தவல்லி தெய்வ சுந்தரவல்லியை தான் பார்க்கணும்.
திருப்பரங்குன்றத்தில் வைத்து திருமணம் முடித்து விட்டோம். இளையவள் சுதந்திரமாக இருந்து கொண்டிருக்கின்றாள்.
ஆமா, எங்க போறாங்க பாருங்க, வால்யூம் ரொம்ப குறையுது
அப்படியா? அல்ல, அதுக்கு அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நாடாவை அவிழ்த்து பாவாடையை நீக்கி உற்று பார்த்தால் உள்ளது விஷயம் அப்படிங்களா? ஏன்னா உங்களுடைய திறமை இந்த பகுதியில உங்களை அறிமுகம் அதிகமா படுத்திக்கிட்டு வர்றோம்.
நிறைய.
உண்மைதானே?
அதுவும் நீங்க தாங்கள் மனது வைத்ததுனாலே
ஆமா, ஏன்னா நத்தம் பகுதி, புத்தநத்தம் இந்த பகுதி பூரா அதிகமாக நம்ம சந்தித்து இருக்கின்ற இருந்தாலும் கூட உங்கள்கிட்ட விஷயம் நான் நிறைய இருக்கு.
நிறைய. சரி,
அப்ப நிறைய நாடாவை அப்பியலோ நாடாவை
கண்டிப்பாக. ஏன்னா நூல்கள் அதாவது ஒரு புத்தகம் இருக்குன்னா அந்த புத்தகத்துக்கு பேர் நூல். அந்த நூல் மேலே ஆக நாடா கட்டி இருக்கும். அந்த நாடாவை அவிர்த்து பார்த்தால் உள்ளே விஷயம் தெரியும்.
நாடாவை நிறைய அவுத்திருக்கிய.
கண்டிப்பா அவிர்த்ததுனாலதான் விஷயம் இங்க பேசுறேன்.
சரி, சின்ன தானே பார்த்துட்டு வந்தீங்க.
இளையவர் சுந்தரவல்லி நல்லா இருக்கா?
நலமாக இருக்கிறாளா? எமை பற்றி எடுத்து கூறினீர்களா?
எடுத்த கூறினேன், ஆனால் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்றார்.
காரணம் என்ன?
காரணம் என்னவென்றால் மனம் முடிக்க மாட்டேன் என்று சும்மா அப்படி சொல்றார், நடிக்கிறார்.
அப்படியா?
ஆக என் மாப்பிள்ளை மகா நடிகன் என்று சொல்லியிருக்கேன். நீங்கள் உருமாறி சென்று அண்ணவளை நீங்கள் மனம் முடிக்க வேண்டும்.
சரி, அப்படியா?
அவ்வளவு குலாச்சாரம் குன்றாமல் வேடுவ குலத்தில் உயர்த்திருக்கின்றார். நீங்கள் ஒரு வேடுவனாக உருவம் உண்டு அண்ணவளை கொஞ்சம் குலாவி அமுதமொழி கூடி 8 வகை திருமணத்திலே காந்தர்வ மனம் முடித்து, ஆமா கலப்பு மனம் முடித்து என்ன செய்யணும்?
களவும் பண்ண முடிய வேண்டும்.
ஏன்னா இந்த மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கணும். 6வது படை வீட்டுக்கு பெருமை சேர்க்கணும்.
திருமணத்துக்கு வருவீங்களா?
மாமாலை வாடி பூமாலை கொண்டு வருவேன் ஐயனே.
நம்ம பெருஞ்செலவியா ஒரு மாமா மச்சனை திருமணத்துக்கு வந்தா சீர் கொண்டு வருவேன்னு பார்த்தா ஒரு 1 லட்சம் ரூபாய் 50,000 ரூபாய் உண்டியல்ல போடுவேன்னு பார்த்தா மாலையை கொண்டு வர்றீங்கள.
பக்தர்கள் எல்லோரும் உங்களுக்காக அன்பை சீராக கொண்டு வருகின்றார்கள்.
அதை விட உண்டியல் தான் நிறைய செலுத்துறாங்க.
பாருங்க, இப்பேற்பட்ட இடத்திலே பாமாலை வாடி பூமாலை கொண்டு வரக்கூடிய இந்த உலகத்திலே ஆக நான் மட்டுமே உங்களுக்கு.
அப்படியா? பூமாலை கொண்டு பாமாலை பாடி வரும் தாங்களுக்கு புகழ் மாலை சுட்டி வரவேற்கின்றேன். சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள் ஐயனே, வேடம் மாறுங்கள். ஆக இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடாத்திக் கொண்டு இருக்கக்கூடிய ஊரார்கள், பெரியோர்கள், விழா குழுவினர்கள், இளைஞர் மன்றத்தார்கள், மகளிர் மன்றத்தார்கள், அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை வெளிநாடுகள் வரைக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய யூடியூப் வாயிலாக நேரலையாக ஆக எடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய மூன்று ஆக நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பக்க மேளம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இசை கரங்களோடு அற்புதமான இசைமலையை பொழிந்து கொண்டு இருக்கின்றார்களே, இப்பேற்பட்ட பக்க மேளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான முறைகளிலே ஒளிபெருக்கி ஸ்தாபனத்தை இயக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஆண்டவர் ஒளிபெருக்கி, ஆண்டவர் தானே, ஆண்டவர் ஒளிபெருக்கி மிக சிறப்பாக இயக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கி உங்களை என்றும் மறவாமல் இருப்போம் என்று சொல்லி நன்றி கூறி மனதார வாழ்த்தி ஒரு பாடலோடு விடைபெற வேண்டும் என்பதற்காக, அதுவும் ஒரு ஜீவனாக அமைந்தால் எப்படி இருக்கும், நேர் விருப்பத்திற்காக.
ஒரு ஜீவன் தான்
உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது,
இரு கண்ணிலும்
உந்தன் ஞாபகம்
உறங்காமல் தவிக்கின்றது.
ஒரு ஜீவன் தான்
உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது,
இரு கண்ணிலும்
உந்தன் ஞாபகம்
உறங்காமல் துடிக்கின்றது.
பாசங்களும்
பந்தங்களும்
பிரியாதது, காலங்களும்
நேரங்களும் கலையாதது.
அழைத்தால் ஒரு ஜீவன் தான்
இசைக்கின்றது. வர்க்கம் வர்க்கம் இணையாத இரு கோடுகள் சேர்ந்தாலும் சில நாளில் கரைகின்ற மணல் வீடுகள். கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது,
தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது, உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான்.
எனக்காகத்தான்.
மலரே மலரே மலரில் தவழும் நிலவே,
ஒரு ஜீவன்
இசைக்கின்றது. தெய்வங்கள் சில நேரம் தவறாக நினைக்கின்றது. ஒரு காதல் இரு நெஞ்சை மனவாழ்வில் அமைக்கின்றது. கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது, தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது. உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான்.
எனக்காகத்தான்.
மனைவி இது என் வாழ்க்கை துணைவி.
ஒரு ஜீவன்
இசைக்கின்றது. இரு கண்ணிலும்
உந்தன் ஞாபகம்
உறங்காமல் துடிக்கின்றது. பாசங்களும்
பந்தங்களும்
பிரித்தாலும் பிரியாதது.
காலங்களும்
நேரங்களும் கலையாதது.
கலைத்தால்